Modi ஆணையமா?
மோசடி ஆணையமா? மோடி ஆணையமா?
மோசடி ஆணையமா? மோடி ஆணையமா?
மோசடி ஆணையமா? தேர்தல் ஆணையமா?
மோசடி ஆணையமா? தேர்தல் ஆணையமா?
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
ஜனநாயகத்தை காப்பாற்றுவோம்,
ஜனநாயகத்தை காப்பாற்றுவோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
வாக்கு திருட விடமாட்டோம்,
வாக்கை திருட விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
வாக்கு திருட விடமாட்டோம்,
வாக்கு திருட விடமாட்டோம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
இந்தியா கூட்டணியின் போராட்டம்,
இந்தியா கூட்டணியின் போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
தேர்தல் ஆணையத்தை கண்டித்து,
தேர்தல் ஆணையத்தை கண்டித்து
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தேர்தல் ஆணையத்தை விடமாட்டோம்,
தேர்தல் ஆணையத்தை விடமாட்டோம்.
நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே.
தமிழர்களின் வாக்கை நீக்காதே,
தமிழர்கள் வாக்கை நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே.
தமிழர்களின் வாக்கை நீக்காதே,
தமிழர்கள் வாக்கை நீக்காதே.
நிறுத்து, நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து.
SIR நிறுத்து,
SIR நிறுத்து.
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
SIR கைவிடு,
SIR கைவிடு.
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே.
முறைகேடு செய்யாதே,
முறைகேடு செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே.
முறைகேடு செய்யாதே,
முறைகேடு செய்யாதே.
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே.
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே.
வாக்குரிமையில் கை வைக்காதே,
வாக்குரிமையில் கை வைக்காதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கிறோம்,
தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
முறைகேட்டை கண்டிக்கிறோம்,
முறைகேட்டை கண்டிக்கிறோம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம், நிறுத்து, நிறுத்து,
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம். நிறுத்து, நிறுத்து.
SIR நிறுத்து,
SIR நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து.
SIR நிறுத்து,
SIR நிறுத்து.
நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே.
தமிழர் வாக்கை நீக்காதே,
தமிழர் வாக்கை நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே.
தமிழர் வாக்கை நீக்காதே,
தமிழர் வாக்கை நீக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே,
வாக்குரிமையை பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்காதே,
வாக்குரிமையை பறிக்காதே.
திருடாதே, திருடாதே, வாக்கை திருடாதே, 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 வாக்கை திருடாதே, நிறுத்து, நிறுத்து, SIR நிறுத்து, கைவிடு, கைவிடு, SIR கைவிடு.
திருடாதே, திருடாதே. வாக்கை திருடாதே, திருடாதே, திருடாதே. வாக்கை திருடாதே. நிறுத்து, நிறுத்து. நிறுத்து. கைவிடு, கைவிடு. SIR கைவிடு.
செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே.
வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே.
வாக்காளர் பட்டியல் முறைகேடு செய்யாதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்காதே.
வாக்குரிமை பறிக்காதே.
நிறுத்து, நிறுத்து.
நிறுத்து, நிறுத்து.
SIR நிறுத்து.
SIR நிறுத்து.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
SIR கைவிடு.
SIR கைவிடு.
கை வைக்காதே, கை வைக்காதே.
கை வைக்காதே, கை வைக்காதே.
வாக்குரிமையில் கை வைக்காதே.
வாக்குரிமையை கை வைக்காதே.
கை வைக்காதே, கை வைக்காதே.
கை வைக்காதே, கை வைக்காதே.
வாக்குரிமையில் கை வைக்காதே.
வாக்குரிமையை கை வைக்காதே.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
SIR கைவிடு.
SIR கைவிடு.
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
மக்களாட்சியை சிதைக்காதே.
மக்களாட்சியை சிதைக்காதே.
யாரை கண்டித்து?
SIR கண்டித்து.
SIR கண்டித்து.
SIR கண்டித்து.
இந்தியா கூட்டணி சார்பாக.
இந்தியா கூட்டணி சார்பாக.
இந்தியா கூட்டணி சார்பாக.
இந்தியா கூட்டணி சார்பாக.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாடு முதல்வர் ஆணை ஏற்று.
தமிழ்நாடு முதல்வர் ஆணை ஏற்று.
தமிழ்நாடு முதல்வர் ஆணை ஏற்று.
தமிழ்நாடு முதல்வர் ஆணை ஏற்று.
தோழமை கட்சி தலைவர்களின்.
தோழமை கட்சி தலைவர்களின்.
தோழமை கட்சி தலைவர்களின்.
தோழமை கட்சி தலைவர்களின்
முன்னிலையில் ஆர்ப்பாட்டம்.
முன்னிலையில் ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாடு முதல்வர் ஆணை ஏற்று.
தமிழ்நாடு முதல்வர் ஆணை ஏற்று.
தோழமை கட்சி தலைவர்களின்.
தோழமை கட்சி தலைவர்களின்
முன்னிலையில் ஆர்ப்பாட்டம்.
முன்னிலையில் ஆர்ப்பாட்டம்.
திருடாதே, திருடாதே.
திருடாதே, திருடாதே.
திருடாதே, திருடாதே.
திருடாதே, திருடாதே.
அதிகாரத்தால் ஓட்டு கொள்ளை.
அதிகாரத்தால் ஓட்டு கொள்ளை.
திருடாதே, திருடாதே.
திருடாதே, திருடாதே.
திருடாதே, திருடாதே.
திருடாதே, திருடாதே.
அதிகாரத்தால் ஓட்டு கொள்ளை.
அதிகாரத்தால் ஓட்டு கொள்ளை.
திருடாதே, திருடாதே.
திருடாதே, திருடாதே.
ஆணையமே,
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே.
பாஜகவின் கைத்தடியாணி.
பாஜகவின் கைத்தடி அணி.
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே.
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே.
பாஜகவின் கைத்தடியாணி.
பாஜகவின் கைத்தடி அணி.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில்.
மத சார்பு முற்போக்கு கூட்டணி சார்பில்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கவனமாய் இருப்போம், கவனமாய் இருப்போம்.
கவனமா இருப்போம், கவனமா இருப்போம்.
பிஜேபி இடம் கவனமாய் இருப்போம்.
பிஜேபி இடம் கவனமாக இருப்போம்.
கவனமாய் இருப்போம், கவனமாய் இருப்போம்.
கவனமா இருப்போம், கவனமா இருப்போம்.
பிஜேபி இடம் கவனமாய் இருப்போம்.
பிஜேபி இடம் கவனமா இருப்போம்.
மோடி அரசே, மத்திய அரசே.
மோடி அரசே, மத்திய அரசே,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழர்கள் எல்லாம் கண்டிக்கிறோம்.
தமிழர்கள் எல்லாம் கண்டிக்கிறோம்.
வாக்கு திருட்டை மேற்கொள்ளும்
SIR வழிமுறையை
SIR வழிமுறையை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வாக்கு திருட்டை மேற்கொள்ளும்
வாக்கு திருட்டை மேற்கொள்ளும்
SIR வழிமுறையை
SIR வழிமுறையை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பறிக்காதே, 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 வாக்குரிமையை பறிக்காதே,
வாக்குரிமை பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
வாக்குரிமையை பறிக்காதே,
வாக்குரிமையை பறிக்காதே,
நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே,
தமிழர்கள் வாக்கை நீக்காதே,
தமிழக வாக்கை நீக்காதே,
தமிழர்கள் வாக்கை நீக்காதே,
தமிழக வாக்கை நீக்காதே,
உருட்டாதே, உருட்டாதே,
உருட்டாதே, உருட்டாதே,
உருட்டாதே, உருட்டாதே,
உருட்டாதே, உருட்டாதே.
SIR என்று சொல்லிக் கொண்டு,
SIR என்று சொல்லிக் கொண்டு,
SIR என்று சொல்லிக் கொண்டு
SIR என்று சொல்லிக் கொண்டு
உருட்டாதே, உருட்டாதே,
உருட்டாதே, உருட்டாதே,
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே.
வாக்காளர் பட்டியலில் முறைகேடு
வாக்காளர் பட்டியலில் முறைகேடு
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே.
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
SIR செயல்பாட்டை
SIR செயல்பாட்டை
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
எங்கள் வாக்கு எங்கள் உரிமை,
எங்கள் வாக்கு எங்கள் உரிமை.
எங்கள் வாக்கு எங்கள் உரிமை.